வணக்கம் உறவுகளே, காலை வணக்கம். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். முதன் முதலாக வந்து பவளகுலம் அனைத்து குல தெய்வங்களையும் வணங்கி சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தையே விக்ன விநாயக பாத நமஸ்தே. முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானின் பாதம் தொட்டு மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோலமே கொன்றைவார் சடைமேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகிதையும் படைத்த புனிதரும் என் முந்தி என்னாலும் பொருந்துகவே. எம்பெருமான் முருகனுடைய பாதம் தொட்டு மருதமலையான் இருக்க மனக்கவலை எதற்கு என்று முருகனுடைய பாதம் தொட்டு வணங்கி முழு முதல்ல காலபுருஷனின் முதல் ராசியான மேசராசினுடைய பலன்களை பார்க்கலாம். இது வந்து கோச்சார ரீதியான குருவானுடைய பார்வைப்பட்ட இடத்தினுடைய பலன்கள். இது ஜென்ரலாக காமனாக இந்த பலன்களை பற்றி இயல்பாக தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் வந்து பின்னாடி அவங்கவுங்க சுய சாதகங்களை பரிசோதனை பண்ணி அது அதுக்கு திசா திசாபத்தினுடைய அடிப்படையில் மாற்றங்களை எல்லாம் பார்த்துக்கலாம். பொதுவாக வந்து மேசராசிக்கு குருவான் மேசத்தில் இருந்த குருவான் கடந்த ஒரு வருட காலமாக ரிஷபத்துக்கு மாறி இருக்கிறாரு. ரிஷபத்துக்கு மாறின அந்த குருவானுடைய பலம் பார்வை வந்து உங்கள் ராசிக்கு ஆறு, ஆறாவது ராசியான கன்னி ராசி, எட்டாவது ராசியான விருச்சிக ராசி, பத்தாவது ராசியான மகர ராசிக்கு மூன்று ராசிகள் மீது அந்த பார்வை பலன் விழுகுது. இந்த மூணு ராசிகளுக்கு கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி இந்த பார்வை படும்போது மேச ராசிக்கு என்ன நிகழும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பொது பலன்களை பார்க்குறோம். தனிப்பட்ட ஜாதகங்கிறது அது வேறு, அது லக்கணம் ரீதியாக மேச லக்கணம், ரிஷப லக்கணம், இந்த லக்கணம், பன்னெண்டு லக்கணம் ஆய்வு பண்ணி திசாபுத்தி ஆய்வு பண்ணி அந்த பலன் பார்க்குறது ஜாதகம் பார்க்குறதுன்னு பேர் அதுக்கு. இது கோச்சார ரீதியாக பல கோடி பேர் இருக்கிறாங்க மேசராசியில். ஒரு காமனாக நம்மளுக்கு எப்படி இருக்குது, கடந்த ஆண்டுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு வழிமுறைகள் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது. இதுவும் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு இயல்பாக அனைத்து மாற்றங்களையும் நிகழ்த்து அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. காலபுருஷன் முதல் ராசியான மேசராசியில் இருந்த குரு ரிஷபத்துக்கு வந்து ஆறாம் பார்வையாக ரிஷபத்துக்கு வந்து ஆறாவது ராசியான கன்னி ராசி மேலே ரிஷபத்திலிருந்து பார்க்குறாரு. பொதுவாக என்ன சொல்ல வரோம்னா, ரிஷபத்திலிருந்து கன்னி ராசி பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் ருணம், ரோகம், சத்ருன்னு சொல்லுவோம் நாங்கள்.
இந்த மூன்று விஷயங்களை பொறுத்தளவுக்கு ருணம்னா பணம், ரோகம்னா உடம்பு, சத்துரு எதிரி, இந்த மூன்று விஷயங்களையும் கட்டுக்குள்ளே வச்சுக்குவார். அதாவது இதுவரைக்கும் இந்த தடை தாமதம் தடைங்கிறது நீங்கிரு. உடல் ரீதியான உபாதைகள் இருந்தாலும் இந்த ஆண்டு அது குறைஞ்சிரு, கட்டுப்பாடான ஒரு சூழ்நிலைக்கு வந்துரு. அது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போகும்போது அதில் ஒரு நல்ல பலிதமாகி ஒரு முன்னேற்ற பாதைக்கு ஹெல்த் வைஸாக கொஞ்சம் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சத்ரு எதிரிகளால் தொல்லை அப்படிங்கிற விஷயம் இது வரைக்கும் இருந்திருந்தால் வழக்கு, சிக்கல், பிரச்சனை, போலீஸ் கேஸு ஏதாவது ப்ராப்ளங்கள் இருந்தால் இந்த ஆண்டு வந்து ஒரு ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை, ஒரு அற்புதமான நிலைமை அந்த இடத்துல இருக்குது. அது மட்டுமல்ல, காலபுருஷனுடைய அஞ்சாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமான ஆறாவது இடத்தை பார்க்கறதுனால உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால புத்திர வகையில் மேன்மை, புத்திர வகையில் கல்வி உயர்வு, புத்திர வகையில் கல்விக்குண்டான செலவெல்லாம் பண்ணிக்கலாம். குலதெய்வ அனுகிரகம் நூறு பர்சன்டேஜ் உண்டு. குலதெய்வத்துக்கு உண்டான நேர்த்திக்கடன் எது இருந்தாலும் இந்த ஆண்டு சிறப்பாக செய்யலாம். அப்படி அஞ்சாவது அந்த பார்வை, ஆறாவது பார்வை வந்து உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்குது. அனைத்து விஷயங்களையும் கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். ஆறாம் இடங்கிறது வந்து தொழில், தொழில் ஏற்பட்ட தடை தாமதமெல்லாம் விலகி தொழில் ஒரு மேன்மை, வருமான உயர்வு வர்றதுக்குண்டான வாய்ப்பு நூறு பர்சன்டேஜ் உண்டு. அதில் எந்த சந்தேகமும் அதில் இல்லை. அடுத்தது எட்டாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாவது ராசியான விருச்சிக ராசி பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு என்ன ஒரு பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால ஏழுங்கிறது மனைவி, பார்ட்னர்ஷிப், நட்பு, தொழில், தொழில் ரீதியான அணுகுமுறை, வருமானம், இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து அனைத்து பகுதி ஏழாம் இடத்துக்குள் இருக்குது. அனைத்து மனிதர்களோடு பழகக்கூடிய ஒவ்வொரு விஷயமே ஏழாம் இடத்துக்குள் இருக்குது. அதில் ரெண்டாம் இடத்தை பார்க்குற போது அதனால் உங்களுக்கு தனம், வாக்கு, அதனால் முன்னேற்றம், உங்களுக்கு அதுலேயும் ஆதாயம் உண்டு. மனைவி வழியானாலும், கல்வி வழியானாலும், நட்பு வழியானாலும், தொழில் ரீதியான விஷயங்களானாலும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுலேயும் உயர்வு உண்டு. அடுத்தபடியாக காலபுருஷனுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தையே குரு பகவான் பார்க்குறாரு. எங்கே? தனஸ்தானத்திலிருந்து பார்க்குறாரு. அப்போ தொழில் ரீதியான ஆதாயம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக இருக்குது. கடின உழைப்பை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அமைதியாக தொழிலுக்கே முழு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நம்முடைய தொழிலுக்கு அதனுடைய யுக்திகளை வகுத்து அதில் மேலே வரக்கு என்ன வழி இருக்குதோ அந்த பாதைகளை எல்லாம் நீங்கள் எடுத்து அதை பயன்படுத்தினா உங்களுடைய தொழில் நூற்றுக்கு நூறு மேலே வரக்குண்டான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்டு. இதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ ஏற்பட்டிருக்கிறது குரு பயிற்சி மிக மிக ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த ஆண்டு மிக மிக சிறந்த ஆண்டு. காலபுருஷனுடைய முதல் வீடுங்கிறது செவ்வாயுடைய வீடு, முருகப்பெருமானுடைய வீடு. வாய்ப்பு இருந்தால் அருகில் இருக்கிற மலை மேல் இருக்கிற முருகனை போய் தரிசிட்டு வாங்க. உங்களுக்கு பக்கத்தில் எங்கே இருக்குதோ உங்களுக்கு வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை நாள் போயிட்டு வாங்க. மிக மிக அற்புதமாக இருக்குது. ரெண்டாம் இடத்துல வந்து ரிஷப ராசியில் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதம், ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், மிருகசீடம் பாதம், இப்படி ஒன்பது பாதங்களை குரு பகவான் ஒன் இயர் கடந்து வந்துட்டு இருப்பார். இதில் ச பல மாற்றங்கள் நீங்கள் கிருத்திகையில் போகும்போது, ரோகிணியில் போகும்போது, மிருகசீரத்தில் போகும்போது மாறு, உங்கள் லக்னம் ரீதியாக மாறு. அந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச விருப்பப்பட்ட ஜோசியர், ஒரு குடும்ப ஜோசியரை கன்சல்ட் பண்ணி அதனுடைய பாதையை, பரிகாரங்களை, வழிபாடுகளை நல்லா ஏற்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வளர பொள்ளாச்சியிலிருந்து சஷ்டி சக்திவேல். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், நற்பவி, சுகமே சொல்க.